அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்குமே நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய ரிசுக் வந்து, அதாவது நம்முடைய சொத்து, சுகம், ஆரோக்கியம் எல்லாமே ரிசுக்கு தான். இவைகள் வந்து நம்முடைய ரிசுக்கு அதிகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அடுத்தபடியாக நம்முடைய நீண்ட காலம் வாழ்ந்தாலும் நம்முடைய மூத்து இருக்கா இல்லையா, அது நல்லபடி அமைய வேண்டும். நல்லபடி அமைய வேண்டும்னா என்ன? படுத்த பாயோ பாயில் படுத்த படுக்கையாக இல்லாமல், நான் ரொம்ப மோசமான நிலையில், பல பேருக்கு துன்பமாக இருக்கக்கூடிய நிலையில், இது உயிர் பிரிஞ்சா போதும்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய அளவில் இல்லாமல், களிமா சொன்ன நிலையில், களிமா ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு களிமா ஷஹாதா சொன்ன நிலையில உயிர் பிரியணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, சரிங்களா? எப்போ களிமா ஷஹாதாவுடன் நமக்கு மௌத்து கிடைச்சிருதோ அப்பயே நம்ம ஆரோக்கியமான ஒரு நிலையில மௌத்தாகுறோம் அப்படின்னு அர்த்தம். யாருக்கும் தொந்தரவு இல்லாமல், பாயில ப நீண்ட காலம் பாயில படுக்காம சுய உணர்வுடன் இருக்கக்கூடிய நிலையில தான் நாம மௌத்தாகிறோம்னு அர்த்தம். அப்போ களிமாவுடனான களிமா ஷஹாதா சொன்ன நிலையில நாம மௌத்தாகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, நீண்ட காலம் நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, தங்களுடைய ரிசுக்கில் விஸ்தீர்ணம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க என்ன செய்யணும்? இந்த மூணு விஷயங்களும் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நீண்ட காலம் நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் அப்படின்னா அல்லாஹ் தாலா ஒரு ஐடியா சொல்லித்தரான். அன்ஃபிகு அன்ஃபிகு மிம்மா ரசக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதக்குமுல் மௌத் ويقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون. இது சூரத்துல் முனாஃபிக்கில் பத்து பதினொன்றாவது ஒரு வசனம், சரிங்களா? இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், உங்களுக்கு மௌத்து வருவதற்கு முன்னால் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய ரிசுக்கை செலவு செய்யுங்கள், அதாவது தான தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால், மௌத்துக்கு முன்னாடியே நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள். அப்போ எவர் ஒருவர் தான தர்மம் செய்து கொண்டே இருக்கிறாரோ அதுவரை அவருக்கு மௌத்து வராது. அதாவது மௌத்தை தள்ளி போடுவதற்கான சிறந்த வழிமுறை என்ன செய்யணும்? தினந்தோறும் ஏதாவது என்ன செய்யணும்? நாம் தான தர்மம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்க வேண்டும், சரிங்களா? தினந்தோறமோ வார ஒரு தரமோ எப்படியோ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சிறியதோ பெரியதோ நாம் என்ன செய்யணும்? மனமாற தான தர்மங்கள் செய்யணும், சரிங்களா? அப்போ தான் அந்த பாவிகள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வயகூல ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தகு வஅகும் மினஸ் சாலிஹின். ரப்பே, கொஞ்சம் காலம் எங்களை விடுறா, நாங்கள் அம்புட்டையும் சொத்து சுகம் அத்தனை தர்மம் செஞ்சுட்டு நல்ல மனுஷனா மாறி வந்துடுறோம். எப்போ சொல்லுவாங்க? அவங்களுக்கு வந்து மௌத்து வந்த நேரத்தில், மௌத்து நெருங்கிய நேரத்தில், அப்போ தான் தெரியும் இந்த வரக்கூடிய மௌத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் உண்மைதான் அப்படிங்கிறது. அப்போ அவங்களுக்கு என்ன செய்யும்? நல்லா விளங்கிடும். விளங்கும் போது கெஞ்சுவாங்க அல்லாட்ட, கொஞ்ச காலம் விடுறா அம்புட்டையும் நான் செலவு பண்ணிட்டு தான தர்மம் பண்ணிட்டு வந்துடுறேன்னு. ஆனால் அல்லாஹ் சொல்லுவான், வலையும் ஆஹிர் அல்லாஹு நஃப்சன் இதா ஜா அஜலுஹா, அவர்களுடைய தவணை வந்து விட்டால் அல்லாஹ் அதை பிற்படுத்த மாட்டான். சரிங்களா? அப்போ நமக்கும் அதே நிலைமை தான். நாம தான தர்மம் செய்யாமல் போயிட்டோம்னா அந்த நேரத்தில் தான தர்மமே நிறைய செஞ்சிருந்தா கூட அப்போ நம்ம வருத்தப்படுவோம். எங்க சொர்க்கத்தில் போய் நாம் அங்கே போய் வருத்தப்படுவோம். என்ன வருத்தப்படுவோம்? இந்த தான தர்மம் பண்ணதுக்கே இவ்வளோ நன்மை இருக்கே, நம்ம மிச்சம் மீதியை விட்டுட்டு வந்தோம், எல்லாத்தையும் தர்மம் பண்ணியிருந்தா இன்னும் எவ்வளோ நன்மை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினச்சி அப்போ என்ன செய்வோம்? நாம வருத்தப்படுவோம். சரிங்களா? அந்த அளவுக்கு தான தர்மத்திற்கான நன்மை அதிகம். அது மட்டுமல்ல, நம்ம தான தர்மங்கள் செய்வதை வழமையாக கொண்டிருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய ஆயுளை நீட்டிப்பான். சரிங்களா? அடுத்து ரிஸ்க்கு விஸ்தீர்ணமாக, நம்முடைய ரிஸ்க் அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட ரிஸ்க் விஸ்தீர்ணமாக கலிமாவுடன் மூத்து வர, இதுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மன் சர்ரஹு ஐ யப்சுத லஹு ரிஸ்கஹு அவ் யன்ஷஅ லஹு ஃபி அஸ்ரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. எவர் ஒருவர் தன்னுடைய ரிஸ்க்கு விஸ்தீர்ணமாகணும் அப்படின்னு ஆசைப்படுகிறாரோ, தன்னுடைய ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டும், தன்னுடைய மீதமுள்ள ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாரோ, அவர் தன் உறவினருடன் சேர்ந்து இருக்கட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உறவினருடன் சேர்ந்து இருக்கணும். இப்படி சேர்ந்துருக்குன்னு அர்த்தம், உறவினர்களுக்கு நம்ம உதவி செய்து கொண்டு இருப்போம். ஏன்னா உறவினர்களுடைய அந்த அன்பு அக்கறை அதெல்லாம் என்ன செய்யும், அவருடைய துவா நம்மளுடைய ஆயுளை நீட்டிக்கும். சரிங்களா? அப்புறம் இவங்க சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லா யஸீத் அல் கலா இல்ல துஆ வலா யஸீத் அல் உம்ர இல்லல் பிர். அதாவது நம்முடைய விதியை எதுவும் மாற்றாது. நம்முடைய ஆயுளை நீட்டிக்கணும்னா என்ன செய்யணும்? ஒன்று துவா செய்யணும், இன்னும் ஒன்று நல்ல காரியங்கள் செய்யணும், ம் நற்செயல்கள் செய்யணும். அப்போ நம்முடைய கா ஆயுளில் வந்து நம்முடைய வாழ்நாளில் இந்த மாதிரி துவாக்களும் நல்ல காரியங்களும் செய்து கொண்டிருந்தமே இருந்தமானே ஆனாலே நாம் அப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த துவாவுக்கு அல்லாஹ் மதிப்பளித்து நம்முடைய ஆயுளை நீட்டிப்பான். சரிங்களா? ஆக மொத்தத்தில் இன்னும் பல ஹதீஸ்கள் இருக்குது. அதில் மொத்தத்தில் ஷார்ட்டாக சொல்லணும்னா, தான தர்மம் என்ன செய்யணும்? நம்முடைய ஆயுளை நீட்டிக்கும். சரிங்களா? அடுத்து உறவினருடன் சேர்ந்து இருக்கணும். இன்னும் ஒன்று தக்குவாவுடன் இருக்கணும். அதாவது இறையச்சத்துடன், இறை நம்பிக்கையுடன் என்ன செய்யணும்? நல்ல காரியங்கள் அதிகமாக செய்யணும். அப்போ இது என்ன செய்யும்? நம்முடைய ஆயுளை நீட்டிக்கும், நம்முடைய ரிசுக்கை அதிகமாக்கும். அடுத்து கலிமாவுடனான மௌத்து வேணும் அப்படின்னா நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதோடு தொடர்ந்து என்ன செய்யணும்? அதிகமாக கலிமா ஷஹாதா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக என்ன செய்யும்? அந்த சக்கராத்துடைய நேரத்திலையும் நமக்கு நம்முடைய நாவிலே அல்லாஹு தாலா அந்த களிமா நம்ம ஆசைப்பட்ட மௌத்தை நமக்கு தருவான். கலிமாவுடனான கலிமா ஷஹாதாவுடனான மௌத்தை நமக்கு அல்லாஹு தாலா என்ன செய்வான்? தருவான். எனவே அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலுடைய வார்த்தை பொய் அல்ல. நம்முடைய ஆயுள் வந்து அல்லாஹுவால் விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு சரத்து வச்சிருக்கிறான், ஒரு விதிவிலக்கும் வச்சிருக்கிறான். என்ன விதிவிலக்குன்னா இதான், தான தர்மங்கள் செய்து கொண்டே இருக்கக்கூடியவன், என்ன அதே மாதிரி உறவினருடன் சேர்ந்து இருப்பவன், அது மட்டும் அல்லாம என்ன இறையச்சத்துடன் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவன், தொடர்ந்து துவா செய்து கொண்டிருக்கக்கூடியவன், என்ன அதே மாதிரி கலிமாவுடன் மௌத்தை விரும்பக்கூடிய, கலிமா ஷஹாதாவுடனான மௌத்தை விரும்பக்கூடியவன். அப்போ இவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இருக்கு. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் நல்ல மக்கள் எல்லோருமே என்ன செய்வாங்க? நீண்ட ஆயுளை ஆசைப்படுவார்கள். அப்படி ஆசைப்படக்கூடிய நியத்து வந்து கரெக்டாக இருக்கும். நீண்ட நாள் நான் ஏன் வாழணும் அப்படின்னு சொன்னா, நான் நிறைய தான தர்மங்கள் செய்யணும் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் நிறைய நல்ல அமல்கள் செய்யணும், நான் பாவ மன்னிப்புகள் கேட்கணும், இதுக்கான வாய்ப்பை எனக்கு அதிகமாக நீட்டித்து தா அப்படின்னு அல்லாஹ்ட துவா செய்யதுன்னா நிச்சயமாக எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்ம துவாவை ஏற்றுக்கொள்ளலாம். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா உங்களுடைய உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் நிறைவான செல்வத்தையும் தந்து உங்கள் மனம் மகிழக்கூடிய, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலிமா ஷஹாதாவுடனான மௌத்து, யாருக்கும் தொந்தரவு இல்லாமல், பாயில படுக்காம, நீண்ட காலம் நோயுற்று இல்லாம, சுய உணர்வோடு கலிமா ஷஹாதா சொன்ன நிலையிலே உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா நம்முடைய மௌத்தை தந்தருள்வானாக. அதை கொண்டு ஆகிரத்திலே சிறந்த சுவன வாழ்வை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.